சென்னைக்கு ரயிலில் ஏறிய போது வேலை தேடும் ஆயிரம் கனவுகளுடன் இருந்த இளம் ரம்யா காதலை தேடவில்லை. அவள் ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் வேலைக்கு நேர்காணலுக்கு சென்று கொண்டிருந்தாள். தனது கனவு நிலையை அடையும் நம்பிக்கையில் அவள் பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து பட்டம் பெற்றாள். அவளுக்கு காதல் செய்ய நேரமில்லை என்றே அவள் நினைத்தாள். ஜன்னலுக்கு பக்கத்தில் இருக்கையை கண்டுபிடித்து இரண்டு மணி நேர பயணத்தில் அவள் மடிக்கணினியை எடுத்து அவளது ரெஸ்யூமை மதிப்பாய்வு செய்து தனது நினைவுகளை அமைதிப்படுத்த முயன்றாள். கடிகாரத்தை பார்த்தாள். காலை ஒன்பது பதினைந்து. காலை பதினோரு மணிக்கு அலுவலகத்துக்கு செல்ல அவளுக்கு இன்னும் நிறைய நேரம் இருந்தது. அவள் தன் வேலையில் மூழ்கியிருந்தாள். தன் அருகில் அமர்ந்திருந்தவனை கவனிக்கவில்லை. அவன் உயரமாகவும் அழகாகவும் கருமையான முடி மற்றும் நீல நிற கண்களுடன் இருந்தான் என்று ஒரு பார்வையில் உணர்ந்தாள். அவன் டிப் டாப் உடை மற்றும் சிவப்பு டை அணிந்திருந்தான். மேலும் ஒரு பிரீஃப் கேஸை வைத்திருந்தான். அவன் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராகவோ அல்லது ஒரு வழக்கறிஞராகவோ தோற்றமளித்தான். அவன் பெயர் ரஞ்சித். அவளை பார்த்து சிரித்து வணக்கம் சொன்னான். ஆனால் அவள் அவனை கவனிக்காமல் அவள் வேலையில் அதிக கவனம் செலுத்தினாள். அவள் எங்கே போகிறாள், அவள் என்ன செய்கிறாள் என்று அவளிடம் கேட்க அவன் மெதுவாக பேச முயன்றான். ஆனால் அவள் அவனிடம் குறுகிய மற்றும் சுருக்கமான பதில்களை கொடுத்தாள். கேட்டதற்கு மட்டும் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் பெற்று தன்னை தனியாக விட்டுவிடுவான் என்று அவள் நம்பினாள். ரஞ்சித் அப்படி செய்யவில்லை. ஒரு உலகளாவிய நிறுவனத்தின் ஆலோசகராக தனது சொந்த வேலை, உலக சுற்றுப்பயணங்கள், தனது பொழுதுபோக்குகள் மற்றும் ஆர்வங்கள் பற்றி அவளிடம் சொல்லிக்கொண்டே இருந்தான். அவன் நட்பாகவும் வசீகரமாகவும் தோன்றினான். ஆனால் அவன் அவளை எரிச்சலூட்டுவதாகவும் ஊடுருவதாகவும் அவள் கண்டாள். அவன் அவளை தொந்தரவு செய்வதை நிறுத்த வேண்டும் என்று அவள் விரும்பினாள். அவள் ஹெட்போனை போட்டுக்கொண்டு இசையை கேட்பது போல் நடித்தாள். அவன் அதை பார்த்த பிறகு அமைதியாக இருப்பான் என்று நம்பினாள். அவன் அப்படி செய்யவில்லை. அவன் தோளில் தட்டி அவளின் போன் சார்ஜரை கடனா தருவீங்களா என்று கேட்டான். அவள் பெருமூச்சு விட்டு அதை அவனிடம் நீட்டினாள். இறுதியில் அவன் பேசுவதை நிறுத்துவான் என்று. அவன் நிறுத்தவில்லை. அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் போனை சார்ஜரில் சொருகிவிட்டு தன் பேச்சை மீண்டும் தொடர்ந்தான். அவன் தனது குடும்பம், நண்பர்கள், செல்ல பிராணிகள், தனக்கு பிடித்த திரைப்படங்கள் மற்றும் புத்தகங்கள் பற்றி கூறி கூறினான். அவன் அவளை பற்றி அவளிடம் கேட்டான். ஆனால் அவள் பதில் சொல்லவில்லை. அவன் சலிப்படைந்து போய்விடுவான் என்ற நம்பிக்கையில் அவள் தலையசைத்தாள். அவள் அவனிடம் அக்கறை காட்டாவிட்டாலும் அவன் அவள் மீது உண்மையாகவே ஆர்வம் காட்டினான். அவள் தோற்றம், புத்திசாலித்தனம், லட்சியம் என்று அவளை பாராட்டினான்.
அவன் சட்டத் தொழிலை தொடர்ந்ததற்காக அவளை பாராட்டுவதாகவும் தானும் அவ்வாறே செய்ய விரும்புவதாகவும் கூறினான். அவன் அவளுடன் ஒரு தொடர்பை உணர்ந்ததாகவும் அவளை நன்கு தெரிந்து கொள்ள விரும்புவதாகவும் கூறினான். அவள் செய்யவே இல்லை. எரிச்சலையும் பொறுமையையும் தவிர அவனுக்காக அவள் எதையுமே உணரவில்லை. அவன் அங்கிருந்து போக வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று அவள் விரும்பினாள். அவள் நேர்காணலில் கவனம் செலுத்த விரும்பினாள். கடிகாரத்தை பார்த்தவள் மணி பத்து முப்பது. ஓ my God, அலுவலகத்துக்கு செல்ல இன்னும் அரை மணி நேரம் இருக்கிறது. ஆனால் அடுத்த நிறுத்தத்தில் இறங்கி டாக்ஸியில் செல்ல முடிவு செய்தாள். அவனுடன் இன்னும் ஒரு நிமிடம் கூட செலவிட அவள் விரும்பவே இல்லை. மடிக்கணினியை பேக் செய்து பையில் வைத்தவள் எழுந்து நின்று அவள் போக வேண்டும் என்றும் அவரை சந்தித்தது மகிழ்ச்சியாக இருந்தது என்றும் சொன்னாள். அவன் விடை பெற்று விடுவான் என்று நம்பினாள். அவன் செய்யவில்லை. அவளுடன் தொடர்பில் இருக்க விரும்புவதாக கூறி அவளின் அலைபேசி எண்ணை கேட்டான். அவர்களுக்கு இடையே ஏதோ ஒரு விசேஷத்தை உணர்ந்ததாகவும் அவளை மீண்டும் பார்க்க விரும்புவதாகவும் அவன் கூறினான். அவள் எரிச்சலையும் அவநம்பிக்கையையும் தவிர அவள் அவனுக்காக எதையுமே உணரவில்லை. கைபேசி எண் கொடுக்கவும் விரும்பவில்லை. அவன் மிகவும் நல்லவன் என்பதை அவளால் நம்ப முடியவில்லை. அவள் அவனிடம் தனக்கு ஆர்வம் இல்லை என்றும் அவனை மீண்டும் பார்க்கும் எண்ணம் இல்லவே இல்லை என்றும் சொன்னாள். அவன் அதை ஏற்கவில்லை. அவன் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன், எப்படியாவது அவளை தொடர்பு கொண்டு ஒரு வழியை கண்டுபிடிப்பேன் என்று அவன் சொன்னான். அவர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும் விதி அவர்களை ஒன்றாக கொண்டு வந்தது என்றும் ரஞ்சித் கூறினான். அவள் அதை நம்பவில்லை. உனக்கு பிரமை மற்றும் நீ பாழ்கனவு காண்ற என்று அவள் சொன்னாள். அவளை தனியாக விட்டுவிடச் சொன்னாள். அவன் அதை கேட்கவில்லை. அவன் அவளை காதலிப்பதாகவும் அவளும் அவனை காதலிப்பதாகவும் சொல்லி அவள் கையை பிடித்து இழுத்து இருக்கைக்கு இழுக்க முயன்றான். அவள் அவனை காதலிக்கவில்லை. அவள் அவனை வெறுத்தாள். அவள் அவனிடம் என்னை விடுங்க என்று கத்தினாள். பின்னர் அவனை கன்னத்தில் அறைந்தாள். கதவுகள் திறந்தவுடன் ரயிலில் இருந்து வெளியே ஓடினாள். அவள் அவனை மீண்டும் பார்க்கவே கூடாது என்று விரும்ப, பிறகு அவள் சரியான நேரத்தில் அலுவலகத்திற்கு வந்து நேர்காணலுக்கு கலந்து தேர்ச்சியும் பெற்றாள். அவளுக்கு வேலை கிடைத்தது. அவள் வேலைக்கு சேரும் நாள் பாஸ் ரஞ்சித் என்று கண்டவுடன் நெஞ்சம் பதற விழி பிதுங்க வெளியே ஓட பார்க்க, சும்மா அது இல்ல என்று ரஞ்சித் நக்கலாக கேட்டான். நீ வேலையில எவ்வளவு கவனமா இருந்தியோ, நான் உன்னை போல ஒரு பொண்ணை தேர்வு செய்யறதுல முழு மூச்சா இருந்தேன். நீயும் வெற்றி அடைஞ்ச, நானும் வெற்றி அடைஞ்சேன், எப்படி என்றான் மீண்டும் நக்கலாக.
அவளை சிரிக்கவும் சந்தோஷமாகவும் உணர வைத்தவன். அவள் யாராக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அவள் யாராக மாற வேண்டும் என்பதற்காக அவளை நேசித்தவன். சும்மா ஒரு அறை மட்டும்தான் வாங்கின என்றான் ரஞ்சித். ரம்யா, அறையா? புரியல என்றாள். அறைன்னா அது ரூம் இல்ல, கன்னத்துல அறந்த அறைய சொன்ன என்றான் ரஞ்சித். ரம்யாவுக்கு சிரிப்பு தாங்க முடியாமல் குபீர் என்று சிரித்தாள். அறை வாங்கினது நான் வேலை தந்ததும் நான் நாம செஞ்சு நம்ம ஒன்னா திருமணம் செஞ்சுக்கலாமா என்று கேட்டான். அவள் யோசிக்காமல் சரி என்று சொன்னாள்.